அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, சங்கடங்களை நீக்கும் சங்கடகர சதுர்த்தி வழிபாடு மிக எளிமையான முறையில் வருகின்ற 17ஆம் தேதி வீட்டில் எப்படி செய்ய வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் சொல்லியுள்ளேன். வெள்ளருக்கு விநாயகர் உங்கள் வீட்டில் இருந்தால் இந்த ஆடியோவை முழுமையாக கேட்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு தகவல், இந்த ஆண்டு வரலட்சுமி பூஜை அன்று 8/8/2025 வரலட்சுமி தாய்க்கு இந்த வருடத்திற்குண்டான மூலிகை கலசம் எப்படி கட்ட வேண்டும் என்று ஏற்கனவே நம்ம ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். அந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. கலச செட்டு பல பேர் எங்கள்கிட்ட பதிவு பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க. எங்ககிட்ட கலச செட்டு வாங்கும் அத்துணை பேரைக்கும் நாங்கள் ஒரு குழு மூலமாக இணைக்க போகிறோம். அந்த குழுவில் வரலட்சுமி பூஜை அன்னைக்கு இந்த வரலட்சுமி தாயினுடைய சில சூட்சமங்களை சொல்லித்தரலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. நீங்கள் எங்ககிட்ட கலச செட்டு மட்டும் வாங்கினா போதும். கலச செட்டு தரும்போதே அது கூடவே இந்த வருடம் சொல்ல வேண்டிய மந்திரமும் போற்றியும் உங்களுக்கு கொடுத்துருவோம். அதே மாதிரி ஊஞ்சல் தாலாட்டு சொல்லித்தர போகிறோம். கூடுதலாக வரலட்சுமி கலச செட்டு எங்ககிட்ட வாங்கும் அத்தனை பேரையும் ஒரு குழு மூலமாக இணைத்து வரலட்சுமி பூஜை அன்னைக்கு வரலட்சுமி தாயினுடைய அருளை பெற சூட்சமங்களையும் சொல்லித்தர போகிறோம். அந்த குழு அன்று ஒரு நாள் செயல்படும். உங்களுக்கு கலச செட்டு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணி பெற்றுக்கொள்ளுங்கள். 14/7/2025 ஆடி 30 திங்கட்கிழமை சங்கடஹர சதுர்த்தி நன்னாள். சோமவாரத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி மிக மிக விசேஷமானது. இந்த சங்கடகர சதுர்த்தியில ஒரு எளிமையான வழிபாடு நம்ம செய்யறதின் மூலம் நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா சங்கடங்களும் தீரும் என்றால் அந்த வழிபாட்டை ஏன் நாம் செய்யக்கூடாது? எனவே அனைவரும் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். அன்று ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர உங்க வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் சிலை, விநாயகப் பெருமான் படம் இருந்துச்சுன்னு சொன்னா அதற்கு வாசனை பூக்கள் சூடி அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். உங்க வீட்டில் சக்தி வாய்ந்த வெள்ளருக்கு விநாயகர் இருந்தார்னா அந்த வெள்ளருக்கு விநாயகருக்கு சந்தன திலகம் மட்டும் இட்டு அருகம்புல் மாலை சாற்றி அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அலங்காரம் செய்து கொண்டு தேன் அல்லது கொழுக்கட்டை அல்லது லட்டு அல்லது வேறு ஏதேனும் பழங்கள் அல்லது சாதங்கள், உங்களால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ அதை நெய்வேத்தியமாக வைத்து 9 தீபங்கள் கிழக்கு திசை நோக்கி ஏற்றுங்கள். 9 தீபங்கள்லையும் நம்மளது தயாரிப்பான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், மகா அற்புதமா இருக்கும். அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் அப்படிங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் சங்கமம். இந்த தீப எண்ணெயை தொடர்ந்து நீங்க உங்க வீட்டில் பயன்படுத்த பயன்படுத்த உங்க வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் விலகி ஓடும், உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். தீப எண்ணெய் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மந்திரத்தோட உங்களுக்கு தீப எண்ணெய் அனுப்பி வைப்பார்கள். 9 தீபங்கள் ஏற்றி நெய்வேத்தியங்கள் வைத்து நீங்கள் வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி அமர்ந்து ஓம் நமோ கணேசாய நமக அப்படிங்கிற இந்த எளிமையான மந்திரத்தை 108 முறை சொல்லி சங்கடகர சதுர்த்தி விநாயகப் பெருமானின் அருளை பெற்று ஆனந்தமாய் வாழ உங்கள் அத்துணை பேரையும் அழைக்கின்றேன். ஒருவேளை உங்களுக்கு மாதவிலக்கு பிரச்சனை இருக்கு அல்லது உங்களால அன்று வழிபாடு செய்ய முடியல அப்படிங்கிற தொந்தரவு இருக்கிறவங்க அன்று 9 பேருக்கு உணவு தானம் செய்தால் அந்த புண்ணியம் அப்படியே கிடைக்கும். மேலும் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் ஆலயத்துக்கு வேற யார் மூலமாவதும் அருகம்புல் வாங்கி கொடுத்து விடுங்க, அல்லது அருகம்புல் வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அவங்க கிட்ட நீங்க அதுக்குண்டான காசை கொடுத்து கொடுக்க சொல்லுங்க. உங்க குடும்பம் சார்பாக நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான தகவலை தொடர்ந்து வழங்கி கொண்டு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆடி அமாவாசை வருது, தவறாம இறந்தவர்களுக்கு உங்கள் வீட்டில் செய்ய வேண்டிய முறையான கடமைகளை செய்யுங்க. அது ஏற்கனவே நம்ம ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துட்டோம், இந்த வருடம் எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும்னு. அந்த ஆடியோட லிங்க் இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன், கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.